காமக்காப்பட்டி அம்சாவரம் தேனி மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். சீலன் செல்லமாயன் தனலட்சுமி அப்படிங்கிறவங்க 26ஆம் தேதி காலையில் என் அம்மாவை புடவையை பிடிச்சி இழுத்து வீடு தேடி வந்து கண்ணுல செங்கல்லால தாக்கி மேலும் பல சித்திரவதை பண்ணி எங்கள் அம்மாவை காயத்துக்கு ஆளாக்கிட்டு அவங்கள அவங்களே கல்லை வச்சும் தட்டிட்டு இவங்க தான் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பாவை பல மாதிரியான சித்திரவதை பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் கேஸ் கொடுக்கறதுக்காக தேவதானப்பட்டி ஸ்டேஷன் வந்தாங்க. தேவதானப்பட்டி ஸ்டேஷன்ல இவ்வளோ காயமா இருக்குது, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு இவங்களை அனுப்பி வச்சுட்டு அவங்களுக்கான அவங்க வந்ததுக்கு உடனே கேஸ் எடுத்துட்டு அவங்க பின்னாடியே துரத்தி வந்து என் அம்மாவையும் அப்பாவையும் பெரியகுளம் பைபாஸ்ல வச்சு, தேவதானப்பட்டி பெரியகுளம் போற பைபாஸ்ல வச்சு அவன் கல்லால மறுபடியும் என் அப்பாவையும் அந்த சீலன் அப்படிங்கிற பையன் என் அப்பாவையும் அம்மாவையும் மேலும் ரொம்ப ஹெவியா தாக்கியிருக்கான். அதனால எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் இந்த தான் பாருங்க, இதான் எங்க அம்மாவோட போட்டோ. எங்க அம்மா 3 இடத்துல எங்க அம்மாவுக்கு ஃபிராக்சர் ஆயிருக்கு. புருவம், மூக்கு, கண், இது அந்த கண்ணம், இந்த இடத்துல 3 இடத்துல எங்க அம்மாவுக்கு ஃபிராக்சர் ஆயிருக்கு. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் தேவதானப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒருத்தர் கூட வந்து எங்க அம்மாவை ஏன் ஆச்சு, யாரு பண்ணாங்கிற ஒரு என்கொயரி கூட பண்ண கிடையாது. அதே மாதிரி நாங்களும் ஸ்டேஷனுக்கு அடுத்தடுத்து போனும்போது உங்களை அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்களை பிளாக்மெயில் பண்ணாங்க. எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சின்ன பசங்களை வச்சு இது பண்றீங்களா, உங்களுக்கு தெரியாத விளைவுகள் வரும் அப்படின்னு எங்க அப்பாவை பிளாக்மெயில் பண்ணாங்க. எங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு நியாயமும் கிடைக்கல. அதனால நாங்க தேனி மாவட்டத்துல கூடிய எஸ்பி ஆபீஸ்க்கு வந்திருக்கோம். எஸ்பி சார் சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து 3 பேர் மேல இந்த மெயின் அக்யூஸ்டான சீனு, செல்லமாயன், தனம் 3 பேர் மேல கேஸ் கொடுத்திருந்தோம். ஆனா தேவதானப்பட்டியில வந்து அவங்களுக்கு யாரு ஃபேவரோ அவங்க பேரை விட்டுட்டு மற்ற 2 பேர் பேர்லயும் யாரு தனம் செல்லமாயன் பேர்ல மட்டும்தான் கம்ப்ளைண்ட் இது பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல மெயின் அக்யூஸ்ட் வந்து சீலன், அவன் மேல வந்து அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்க சொல்லி இங்க எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கொடுத்துருக்காங்க. அவங்க எடுக்கல அப்படின்னா நாங்க மேலும் மேலும் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போவோம், அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். என் அம்மாவும் அப்பாவும் பலத்த காயத்துக்கும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. சரிங்களா? இதுல நீங்க சரியான ஸ்டெப் எடுக்கலன்னா எங்க அம்மா தற்கொலை முயற்சி கூட பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நல்ல நியாயம் கிடைக்கும் நான் நம்புறோம். ஒரு சின்ன கார் பார்க்கிங் தான் ஒரு ஈகோ தாங்க. எங்க அப்பா ஹோட்டல் வச்சிருக்காங்க. அவங்க ஆப்போசிட் வீட்ல இருந்து உங்க கடைக்கு வர்றவங்க எங்க வீட்டுல நிப்பாட்டக்கூடாது அப்படி இப்படின்னு பிரச்சனை பண்ணாங்க. பிரச்சனை பண்ணி ஏதோ லேடிஸ் ஏதோ பேசிருப்பாங்க போல, அந்த ஜென்ஸ் நேரா வந்து அந்த சீலனும் செல்லமாயனும் வந்தோடனே அம்மாவை புடவை பிடிச்சி இழுத்து அம்மாவை செங்கலால கல்லை தாக்கி அம்மாவை கொலை முயற்சி எல்லா விதத்துலையும் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த ஸ்டேஷன்ல அதை புரிஞ்சுக்கவும் இல்லை, அதை ஏத்துக்கவும் இல்லை. அதே மாரி சொன்னோம் அப்படின்னா நீங்க எஸ்பி ஆபீஸ் மட்டும் இல்லை, நீங்க எங்க போனாலும் எங்க கிட்ட தான் வரணும், எங்க கிட்ட தான் அதை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, நான் அதை எப்படி பார்க்கணுமோ பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும். எனக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க மீடியா நண்பர்கள்.